முள்ளங்கி சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் வானல் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். வதக்கிறதுக்கு தேவையான அளவு. எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கொஞ்சமாக உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 வரமிளகாய், பூண்டு ஒரு 4-5 பல் இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் கோல்டன் கலரில் வரட்டும். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். முள்ளங்கி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் சீவிட்டு அதை போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கிச்சு. இப்போது கட் பண்ணி வச்சா முள்ளங்கியை போட்டுக்கலாம். நல்லா வதக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மதிய லஞ்சுக்கு சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் இட்லி சூடாக ரெடி ஆயிடுச்சு. சட்னி அரைச்சா பசங்களுக்கு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியதுதான். பசங்க ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஒருத்தர் ரெடி ஆகி உட்காந்துருக்காரு, இன்னொருத்தர் அவங்க தங்கச்சி கூட உட்காந்து சேட்டை பண்ணிட்டு இருக்காரு. வெங்காயம் போடும்போது தக்காளி போட்டிங்கன்னா புளி போட தேவையில்லை. நான் தக்காளி போடல, அதனால ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி போட்டிருக்கேன். போட்டால் ஆற வச்சு அரைச்சிட வேண்டியதுதான். அரைச்சிட்டு காட்டுறேன். சட்னி அரைச்சாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடும். கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மதியம் லஞ்சுக்கு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.